இது புளியந்தோப்பு பகுதியில திருவிகா நகர் தொகுதியில உட்பட்டு திரும்பி புளியந்தோப்பு பகுதி. இந்த பகுதியில 89 ஆண்டு காலமாக இந்த விநாயகர் கோயில் பழுதறிந்த விநாயகர் கோயிலை இப்ப கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ண வந்து கிரே நகர் மக்களும் மெயினா வந்து தர்மகர்த்தா வந்து சுதாகர் அவர்களும் தேவி அவர்களும் அந்த கோவிலை வந்து சீரும் சிறப்புமா பண்ணியிருக்காங்க. மிக மிக விமரிசையாக இருக்கு. இதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் காளிதாஸ் சிவாச்சாரியார் கூட காளிகம்பால் கோயிலுடைய காளிகம்பால் கோயில் சிவாச்சாரியார் வந்து நல்லாசி பண்ணியிருக்காங்க. அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து போயிருக்காங்க. இப்ப அமைச்சர் வரேன்னு சொல்லியிருக்காரு, 10:45 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த மக்களுக்கு வந்து பெரிய நல்ல விஷயம் நடப்பதற்காக இந்த விநாயகர் இங்க எழுந்தருளிருக்காருன்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இது அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இந்த மக்கள் எல்லாம் பாதுகாத்துப்பாங்க, அவங்கள பாதுகாத்துப்பாங்க. இல்ல அவங்க அன்னதானம் அது இது பண்ணிட்டு இந்த 48 நாள் பூஜைகளை யார் யார் செய்யறாங்களோ அவங்களாம் வந்து ஒரு ஒரு நாள் இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். மெயினா இவர் வந்திருக்காரு, நம்ம காதல் சுகுமார் அவர் வந்திருக்காருங்க. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வந்திருக்காங்க. இவர்தான் தர்மகர்த்தா சுதாகர், அவங்க மனைவி. இவங்க அரும்பாடுபட்டிருக்காங்க. எத்தனை பெரிய கஷ்டம், துன்பம், அவமானம் எல்லாத்தையும் சமாளிச்சு இன்னைக்கு இந்த அப்பாவை உட்கார வச்சாங்க, நம்மளை காக்குற கடவுளை. அதனால அவங்களுக்கு நமஸ்காரத்தை பண்ணிக்கிறோம். நீங்க சொல்லுங்க.
நான் சுகுமார் பேசுறேன், நடிகர். கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிராப்தம். இது வந்து எல்லாருக்குமே இந்த விழாவை காண்ற ஒரு பாக்கியம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை எனக்கு வந்து இன்னைக்கு வந்து கடவுள் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலயத்துடைய இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறேன். அதே மாதிரி இந்த திருவிக சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்கள், அண்ணன் அவர்களும் எங்களோட கலந்துக்கிட்டாரு. உயர்நீதிமன்ற வக்கீல் சிவகுமார் சார், சசிகுமார் சார் எங்களோட கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதாவது இது ஜாதி மதம் எல்லாத்தையுமே தாண்டி எல்லா மதத்தினரும் சகோதரத்துவத்தோட ஒன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விழாக்கள் நடக்குது. அதனாலதான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்துக்கிறோம். எல்லா மக்களும் வந்து இந்த ஆலயத்துல வந்து தரிசனம் பண்ணி இந்த சுதாகர் சார் தான் தர்மகர்த்தா, ஆமா, தேவி சுதாகர் அவங்களுடைய பெரும் முயற்சிக்கு பிறகு இறைவனுடைய அருளால தான் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
தேவி சுதாகர்.
மக்கள் எல்லாருமே வந்து விநாயகருடைய அருளை பெற்று திருவாழ் வாழ வேண்டும் எல்லாம் வேண்டுகிறேன். நன்றி.
குடும்பத்துல எல்லாருமே, என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இதுல ரொம்ப இதுவாகிறாங்க.
என் தம்பிங்க, பெரிய பசங்க எல்லாருமே என் தம்பி தான். இதுல கொஞ்சமான சோதனை எங்களுக்கு வரல. பெரிய பெரிய சோதனை எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி நாங்க ரெண்டு பேரும் நின்று கொடுத்தோம். ஆனா என் தம்பிங்க எல்லாருமே பிரபா இருக்கட்டும், மகேஷா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், விமலா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், எல்லாருமே என் கூட என் மாமா மச்சான் எல்லாருமே கூட இருந்து ஒத்து வச்சாங்க. இது ஏன் எனக்கு மட்டும் கோயில் இல்லை, நான் மட்டும் கர்மா கட்டாங்க, அவங்க எல்லாருமே தான் எனக்கு கர்மா கட்டாங்க. நான் முன்னே நின்று செய்தேன், அவ்வளவுதான். அவங்கதான் இந்த கோயிலுக்கு அவங்க சொந்தம் தான், அந்த கோயிலும் எங்களுக்கு சொந்தம் தான், எல்லாருக்கும் ரெண்டு கோயிலும் சொந்தம் தான், வேற எதுவுமே இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் சொந்தம் தான். அது பெரிய பெரிய விஷயத்துக்கு தம்பிங்க எல்லாம் நாங்க ஒன்னா இருக்கணும், அவ்வளவுதான். எங்களோட சொந்தம் ஒரே இது வேற ஒரு விஷயத்துக்கு போச்சு. நாங்க எல்லாம் ஒன்னா இருந்து.
போதும், போதும்.